சந்திர தரிசனம் அப்படின்னா என்ன? அதனுடைய வழிபாட்டு முறை என்ன? ஏன்னா சந்திர தரிசனத்தை அன்னைக்கு நம்ம நம்ம வந்து பிறைய பார்த்தோம் அப்படின்னா கடவுளே நேரா பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அது உண்மைதானா?
உண்மை. ஏன் அப்படின்னா இதுவுமே நான் ரொம்ப காலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். என்னோட சேனல்ல ரெண்டு வருடத்துக்கு மேலே நான் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். சந்திர தரிசனம் என்னைக்கு வர்றது, என்ன டைம்ல சந்திர தெரியுறாருன்ட்டு சம்டைம்ஸ் நான் லைவ் கூட போட்டிருக்கேன் என்னோட சேனல்ல. ரெண்டு வருடத்துக்கு மேல போட்டிருக்கேன் நான். சந்திர தரிசனம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுடைய வாழ்க்கை தரம் மேல் ஓங்கும். சந்திரன்றவங்க தாய். சந்திரன் அவங்களுக்கு கெட்டதே பண்ணக்கூடியதா இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்துல சந்திர தரிசனம் பார்க்கறதுனால நமக்கு எந்த கெடலும் வராது, நல்லதுதான் நடக்கும். இந்த மாதம் மாதம் வரக்கூடிய சந்தி மாதத்துல ஒரு முறை தான் நமக்கு சந்திர தரிசனம் கிடைக்கும். இந்த மாதம் ஒரு முறையை நம்ம கடவுளையே நேர்ல பார்க்கிறோம்னா அது உண்மை. கடவுளை நேர்ல பார்க்கிறோம். யாரை பார்க்கிறோம்னா இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சிவபெருமானை நம்ம பார்க்கிறோம். சிவபெருமான் அந்த சந்திரன் வருது பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் அன்னைக்கு அந்த பிறையை நம்ம பார்க்கும்போது சந்தி நம்ம வந்து சிவபெருமானையே பார்த்ததா ஒரு ஐதீகம், அவரை பார்த்ததா நமக்கு மனசுல ஒரு திருப்தி. அவரை பார்த்து நீங்க வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நடக்கும். சந்திர தரிசனத்துக்கும் இத்தனை மாதம் பார்க்கும்போது இத்தனை பலன்கள் இருக்குன்னு இருக்கு. ஒரு மாதம் பார்க்கும்போது ஒரு வித பலன், மூன்று மாதம் பார்க்கும்போது ஒரு வித பலன், ஐந்து மாதம் பார்க்கும்போது ஒரு வித பலன், அந்த மாதிரி ஒன்பது மாதம், பதினோரு மாதம், பதினோரு மாதம் யாராலையும் பார்க்க முடியாது. ஆனா அப்படி பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு முக்தின்றது கன்ஃபார்ம்.